ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம்: பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறைவசனங்கள் ஒன்றிலிருந்து எட்டு முடிய. அன்று ஓர் ஓய்வு நாள். இயேசு வயல் வழியே சென்று கொண்டிருந்தார். பசியாய் இருந்ததால் அவருடைய சீடர் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர். பரிசேயர்கள் இதை பார்த்து இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை உம் சீடர்கள் செய்கிறார்கள் என்றார்கள். அவரோ அவர்களிடம்,
தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாயிருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்ததில்லையா? இறை இல்லத்திற்குள் சென்று அவரும் அவரோடு இருந்தவர்களும் அர்ப்பண அப்பங்களை உண்டார்கள். குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பங்களை அவர்கள் உண்டது தவறல்லவா? மேலும் ஓய்வு நாள்களில் குருக்கள் கோவிலில் பணியாற்றுவது ஓய்வு நாளை மீறும் குற்றமாகாது என நீங்கள் திருச்சட்டத்தில் வாசித்ததில்லையா? ஆனால் கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கிறார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். பலியை அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருந்தால் குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்திருக்க மாட்டீர்கள். ஆம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார்.
ஜெபம். எங்களை காக்கும் கேடயமாகிய இறைவா, எங்கள் வாழ்வில் நாங்கள் சோர்ந்து போகும் பொழுதும் தோல்வி அடையும் பொழுதும் எங்கள் சூழ்நிலையை அறியாமல் பிறர் எங்களை தீர்ப்பிடும் பொழுதும் எங்களுக்கு துணையாயிருந்து எங்களை தலைநிமிர செய்தவரே, உம்மை போற்றி துதித்து ஆராதித்து வணங்குகின்றோம். உம் சாயலில் நீர் எங்களை படைத்தீர். ஆயினும் உம்மை போன்ற இரக்க குணம் எங்களுக்கு இல்லை. நீர் துன்புறுவோர் அனைவருக்கும் உதவிக்கரம் நீட்டினீர். கனிவு நிறைந்தது உமது இதயம். உம் பிள்ளைகளாகிய நாங்கள் கடமைக்காக ஜெபிப்பதும் திருப்பலிக்கு செல்லுவதும் காணிக்கை கொடுப்பதையும் நீர் விரும்புவதில்லை. பலியை அல்ல, இரக்கத்தையே நீர் விரும்புகின்றீர். ஆண்டவரே, துன்பத்தில் வாடும் எம் சகோதர சகோதரிகளுக்கு எங்கள் முகத்தை திருப்பிக் கொள்ளாமல் எங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியை செய்ய எங்களுக்கு நல்ல உள்ளத்தை தாரும்.
பிறரை புண்படுத்தாமல் ஆறுதல் வார்த்தைகளை பேசும் ஆற்றலை எங்களுக்கு தாரும். இன்று இந்த ஜெபவேளையில் உம்முக ஒளியை எங்கள் மீது வீச செய்யும். உமது அழகிய கண்களை எங்களுக்கு பொருத்தி கிறிஸ்தவன் கண்ணோட்டத்துடன் அனைவரையும் பார்க்க எங்களுக்கு கிருபை செய்யும். ஆமேன்.